வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். vettaiyan திரைப்படத்தை பத்தி பார்க்க போறோம். இது வேட்டையனா? என்ன ஜீவா பழைய செய்தியை வந்து ஏதோ பெரிய புதிய செய்தி மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். vettaiyan படத்தை பத்தி பேசுறது பழசுதான். vettaiyan நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து போயிருச்சு. அதுக்கப்புறம் ரஜினியினுடைய இப்ப நம்ம கூலியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் vettaiyan படம் ஜப்பான்ல இப்ப சமீபமா ரிலீஸ் ஆகி சும்மா பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்குங்கிற அளவுக்கு வசூல் மலையில குழந்தைகள், பெண்கள், நடுத்தர வயதுன்னு எல்லோரும் விரும்பக்கூடிய படமாக vettaiyan திரைப்படம் இருக்கு. இதை நான் ஏன் எடுத்து பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, இந்த vettaiyan படத்தை பத்தி நான் வந்த புதியில் சொல்லி இது ஒரு நல்ல படங்க, மிகப்பெரிய அளவில் இந்த படம் வெற்றி அடையணும். அது மட்டும் இல்லை, இந்த படம் பேசுகின்ற கருத்து உலகெங்கும் உள்ள கல்வியாளர்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். கல்வி தனியார்மயமாகுது, வணிகமயமாகுது போன்ற விஷயங்களை பேசி இருக்கிறதுனால இது கல்வியாளர்களுக்கு பிடிக்கும். இது இந்த படம் ஒரு நல்ல மெசேஜ், இதை எல்லாரும் ரசிக்கணும், ஏற்றுக்கணும் அப்படின்னு நான் பேசுனேன். அப்ப சில ரஜினி பிடிக்காதவங்கெல்லாம் வந்து, நீ ரஜினி என்ன பண்ண நடிச்சாலும் சூப்பர்னு தான் சொல்லுவ, இது ஒரு டுபாக்கூர் படம், படமே ஓடலை, தேட்டரில் எல்லா சீட்டும் காலியா இருக்கு, ஓப்பனிங் சீனே ஹவுஸ்ஃபுல் ஆகலன்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாங்க. எனக்கு அந்த மழை டயத்தில் அந்த படம் வந்துச்சு. அப்போ நல்லா நினைவு இருக்கும், மதுரையில் ஒரு தேட்டரில் செகண்ட் ஷோ ரத்து செஞ்சிருந்தாங்க. அதை வந்து எனக்கு எடுத்து எடுத்து போட்டு ஒரு தேட்டர் ஷோவே ரத்தாயிருச்சு, படம் பெரிய டுபாக்கூர், படமே ஓடலையா அப்படின்னு என்னை கிண்டல் பண்ணி இது பண்ணலாம் போட்டாங்க. நான் சொன்னேன், என்னைய கிண்டல் பண்றதுக்கு என்ன இருக்கு, நான் என்ன vettaiyan ப்ரொடியூசரா, எனக்கு என்ன நட்டம், தனிப்பட்ட முறையில் நட்டமா? கிடையாது. ஒரு நல்ல படைப்பை பாராட்டினேன். அப்பயும் சொன்னேன், இது தமிழ்நாட்டிலையும் இந்த படம் ஃபெயிலியர் கிடையாது, திட்டமிட்டு உருவாக்கப்படுது. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் vettaiyan தயாரிப்பு நிறுவனம் சரியா விளம்பரப்படுத்தலை, சரியா மார்க்கெட்டிங் பண்ணல. இப்போ இந்த கூலி படம்லாம் பாருங்க, என்ன மார்க்கெட்டிங், அந்த மாதிரி எதுவுமே அந்த படத்துக்கு பண்ணலை. ரஜினிங்கிற ஒரு இமேஜை வச்சு அந்த படத்தை இது பண்ணாங்க. அதனால சில இடங்களில் தேட்டர்லாம் ஷோவாக ரத்தாச்சுன்னா அது மழை காரணமா. செகண்ட் ஷோ மழை, மதுரையில் அப்போ பயங்கரமாக மழை பெஞ்சதுனால ஒரு ஷோ ரத்தாச்சு. இப்பெல்லாம் நான் சொன்னேன், எப்பா அநியாயத்துக்கு ரஜினிக்கு முட்டு கொடுக்குறப்பா அப்படின்னாங்க. நான் ரஜினிக்கு முட்டு கொடுக்கலங்க, அது vettaiyan திரைப்படம் உண்மையிலே நல்ல மெசேஜை பேசுச்சு. நான் சொன்னேன், நீங்க கண்டுக்கல. ஆனால் நான் தொடர்ச்சியாக வீடியோ போட்டேன். அதை நம்ம ரசிகர்கள், நம்ம Jeeva Cinema பார்வையாளர்கள் அதை கொண்டாடினாங்க. இருந்தாலும் நான் ஏதோ சும்மா சொல்றேன், இவன் இப்படித்தான் lal salaam சொன்னா படம் சூப்பர் படம், படம் ஃபெயிலியர்னு. நான் இப்பயும் சொல்றேன், lal salaam நல்ல படம் தாங்க, ஃபெயிலியர் கமர்ஷியலா ஃபெயிலியர், எடிட்டிங் கொஞ்சம் இதுதான் பின்னடைவு தான், எடிட்டிங் சரியா பண்ணல. அந்த அவங்க பொண்ணு கூட சொன்னாங்க, நாங்கள் எடிட்டிங் சரியா பண்ணல அப்படிலாம் சொன்னாங்க. நான் அதையெல்லாம் விடுங்க. படம் வந்து வந்த காலகட்டம்ங்கிறது பாஜக CAA சட்டம் கொண்டு வந்து இஸ்லாமியர்களை அடித்து துரத்துகின்ற வேலையை செய்து கொண்டிருந்த போது, நான் முஸ்லீம்டா, எங்களை இந்த நாட்டை விட்டு போக சொல்ல நீ யார், நான் எதுக்கு பாகிஸ்தான் போகணும், நான் இந்த மண்ணுடா, இந்த மக்கள்டா நான் அப்படின்னு ஒரு முஸ்லீம் குரலாக, ஒரு முஸ்லீம் கதாபாத்திரமா இருந்து rajinikanth பேசுறாரு. இந்துக்களுக்கும் நான் தான் தலைவர், முஸ்லீம்களுக்கும் நான் தான் தலைவர், ஏன்னா நான் இந்தியன்.
என்ன பாகிஸ்தான் போன்னு சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னு ரஜினி கேட்டது வந்து சங்கிகள் ரொம்ப வெளிப்படையா முஸ்லீம்களை பார்த்து பாகிஸ்தான் போ, முஸ்லீம் கிரிக்கெட் வீரரை பார்த்து பாகிஸ்தான் போ, முஸ்லீம் சினிமா நடிகரை பார்த்து பாகிஸ்தான் போ, முஸ்லீம் ஆக்டிவிஸ்ட் யாரா இருந்தாங்கன்னா பாகிஸ்தான் போ, முஸ்லீம் விவசாயிகள் முஸ்லீம் குடிமக்களை பார்த்து பாகிஸ்தான் போ, நீ பாகிஸ்தான் போ, முஸ்லீம் அரசியல்வாதி நீ பாகிஸ்தானுக்கு போ, இப்படி சொல்லி கொண்டிருந்த காலகட்டத்தில் rajinikanth நான் முஸ்லீம், நான் எதுக்கு போகணும், எங்க அம்மா அப்பா எங்க பாட்டை போட்டெல்லாம் இங்கதான் இருந்தாங்க, பாகிஸ்தான் பிரிந்தப்ப பாகிஸ்தான் வேணான்னு சொல்லி மதத்தின் அடிப்படையில் பாகிஸ்தானா தேசத்தின் அடிப்படையில் இந்தியாவானா இந்தியா அப்படின்னு சொல்லி நின்னவங்க நாங்க அப்படின்னு ஒரு முஸ்லீம் கேரக்டராகவே வந்து ரஜினி பேசினார். இந்த கேரக்டரை வேற யாராவது ஒரு சாதாரண நடிகர் முஸ்லீம் கேரக்டரா நடிச்சிருந்தா அது பெரிய விஷயம் கிடையாது. ரஜினிகாந்தே முஸ்லீம் கேரக்டரா நடிச்சு நான் முஸ்லீம் பக்கம் தான் நிக்கிறேன், இந்த சிஏஏ சட்டம் எனக்கு உடன்பாடு இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். சங்கிகளின் பிடியில் அவர் இருக்கிறார், சங்கிகள் தான் அவரை இயக்குறாங்கிற பல்வேறு செய்திகள் வந்தது, எல்லாம் சரிதான். அவங்க பொண்ணே சொல்லுச்சு எங்க அப்பா சங்கி இல்லை, எங்க அப்பா சங்கின்னு சொல்றாங்கன்னு சொல்லி அழுதுச்சு. சங்கி என்பதே அவமானம் என்று rajinikanth பொண்ணுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. இத்தனைக்கும் சங்கிகள் தான் அவங்க சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, சங்கிகள் தான் அவங்கள போட்டு சுத்தி வளைக்கக்கூடிய ஆட்களா இருக்கிறாங்க. கொஞ்ச காலத்துக்கு குருமூர்த்தியெல்லாம் அவரை தொடர்ந்து இயக்குனாருங்கிற விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட ரஜினி தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு சங்கியாக இல்லாமல் மத நல்லிணக்கவாதியாக தான் இருந்திருக்கிறார். அவருக்கு ஆன்டி முஸ்லீம்ங்கிற பேர் அவர் விரும்பல, ஆன்டி கிறிஸ்டின் ஆன்டி முஸ்லீம்னு. நம்ம எல்லாருக்குமான நடிகர், அதுதான் அவர் மனசுல. என்னை எல்லாரும் ரசிக்கணும், எல்லாரும் என்னை கொண்டாடணும், இதுதான் ரஜினி மனசுல இருந்ததை ஒழிய இந்துத்துவா, சனாதனம், நால்வர்ணம், முஸ்லீம்களை ஒதுக்கணும் ரஜினி கிடையாது. அதனாலதான் சொன்னேன், lal salaam ரஜினியுடைய முகம், lal salaam ரஜினியுடைய இதயம். அந்த படம் ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்லன்னு தான் ரஜினி நடிச்சார். வள்ளி படத்திலேயே அந்த சீனை வச்சிருப்பாரு, ராமர் கோயில் கட்டலாமா வேணாமாங்கிறப்ப, எப்பா உன் கடவுள் பிடிச்சிருந்தா உன் மனசுல கட்டியா, அதை விட்டுட்டு ஏன் இருந்த அவன் மசூதி அடிச்சுட்டு ஏன் கட்டுறன்னு வள்ளி படம் 1993லயே அந்த படத்திலேயே அந்த கருத்தை வந்து ரஜினி சொல்லியிருப்பார். இதையெல்லாம் எடுத்து சொல்லி நான் சொன்னா நீ ரஜினி ரசிகர் அதனால ஆதரிக்கிற, நான் சொன்னதுல உண்மை இருக்கா இல்லையா அதை பாருங்க. ரஜினி ரசிகருங்கிறதுக்காக நான் ஆதரிக்கிறதுனால எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது, எது உண்மையா அதை நான் சொன்னேன். இப்ப vettaiyan திரைப்படத்தை நான் அன்னைக்கு சொன்னப்ப சொன்னாங்க vettaiyan ஒரு ஓடாது அப்படின்னு. ஓடுது ஓடலைங்கிறத தாண்டி அந்த படம் பேசிய மெசேஜ் நீட் கொடுமையை எதிர்த்து அந்த படம் பேசியிருக்கு. நீட்டு தனியார் மயத்துக்கும் நீட்டுக்கும் உள்ள தொடர்பு, பணக்காரத்தனத்துக்கும் நீட்டுக்கும் உள்ள தொடர்பு, ஏழைகளை வஞ்சிக்கின்ற நீட் கல்வியினுடைய அந்த நுழைவுத் தேர்வு அமைப்பினுடைய கொடூரம், இதை பத்தி rajinikanth மாதிரி ஒரு நடிகர் நடிச்சிருக்காருங்கிறது முக்கியம். அது மட்டும் இல்லாம என்கவுண்டர் தான் ஹீரோயிசத்தின் அடையாளம். போலீஸா இருந்தாலே 4-5 பேரை பொட்டு பொட்டுன்னு சுடணும். ஆனா ரஜினி முதன்முறையாக என்கவுண்டர் செய்துவிட்டு வருத்தப்படுறார், நான் என்கவுண்டர் செஞ்சது தப்பு, நான் தண்டனை அனுபவிக்க போறேன்னு சொல்லி படத்தை முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம். rajinikanth மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகர் இப்படி என்கவுண்டர் செய்யறது தப்பு, நானே செஞ்சிருக்கேன், நானே செஞ்சாலும் தப்புன்னு நான் எனக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி படத்தை முடிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். ரஜினி அதை ரொம்ப அழகா அந்த சீன்ல நடிச்சிருந்தார். ஸோ அது உண்மையிலே மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுச்சு, மக்களிடம் நல்ல கருத்தை சொல்லுச்சு. ரஜினி ரசிகர்களா இருக்கக்கூடிய ஒரு இயல்பான மனிதர்களிடம் ஓ நீட்டு தப்பு, நுழைவுத் தேர்வு தப்பு, என்கவுண்டர் தப்பு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சு நான் சொன்னேன். இதுவரையும் பெரிய ஹீரோக்கள் யாரும் என்கவுண்டருக்கு எதிராக படம் எடுத்ததில்லை. விருமாண்டின்னு படம் எடுத்தாரு கமல், படம் முழுக்க வன்முறை தான் இருந்தது. அந்த வில்லனை கொலை செய்யற கதையை தான் சொன்னாரு. கடைசியில் மரண தண்டனைக்கு எதிராக உட்காந்து ரெண்டு பேரும் பேசுறது எந்த அளவுக்கு கண்மையாச்சுன்னு தெரிஞ்சிருக்காது. காக்க காக்க சூர்யா அந்த படம் ரொம்ப தப்பான கருத்து, என்கவுண்டர் ஆதரிச்சு தான் வந்தது. வேட்டையாடு விளையாடு என்கவுண்டர் ஆதரிச்சு தான் வந்தது. ஏன் நிறைய போலீஸ் படங்கள், அது ரஜினிலேருந்து விஜயகாந்த் எல்லாரும் நடித்த படங்களுமே போலீஸு கொலை செய்யலாம், போலீஸு சுட்டு கொல்லலாம் அப்படின்னு மக்கள்கிட்ட சட்டத்திற்கு எதிரான கருத்தை இப்போ விதைச்சிச்சு. அந்த நேரத்தில் vettaiyan என்கவுண்டருக்கு எதிராகவும் இருந்தது, நீட்டுங்கிற அந்த கொடுங்கல்வி முறைக்கு எதிராகவும் இருந்தது. அதனாலதான் vettaiyan நான் கொண்டாடினேன். ஆனா இன்னைக்கு வேட்டையனை ஜப்பான்ல கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு நீட்டு இந்த கான்செப்ட்லாம் தெரியுதோ இல்லையோ, நுழைவுத் தேர்வு, எஜுகேஷன் சிஸ்டம் ஏழைகளுக்கு எதிராக இருக்கு, பணக்காரர்களுக்கு சாதகமா இருக்கு, அதை எதிர்த்து rajinikanth நடித்திருக்காருன்னு அவன் கொண்டாடுறான். முத்து படத்தை கொண்டாடினதுல ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும் தான் இருந்தது. முத்து படத்தை ஜப்பான்ல கொண்டாடினாங்கன்னா அதுல ரஜினியோட ஸ்டைல், பேசுறது விதம், அவர் நடக்கிறது கொள்றத தமிழை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி ஆசியாவில் ஜப்பானே கொண்டாடுச்சு. இன்னைக்கு இதுல ரஜினியோட ஸ்டைல், டயலாக் டெலிவரி அது மட்டும் இல்லை, அவர் பேசின சோசியல் ஜஸ்டிஸ், மக்களுக்கான அரசியல், கல்விக்கான நீதி, ஏழை எளியவர்களுக்கான சம உரிமை, இது எல்லாம் பேசியிருக்காரு. இது எல்லாவற்றையும் பேசிய rajinikanth இப்படி சமூக தமிழ்நாட்டின் அடையாளம், வர்ணாசிரத்துக்கு எதிர்ப்பு, சமூக நீதி, கல்விக்கு ஆதரவு, எளியவர்களுக்கு ஆதரவுங்கிற கருத்தும் அங்க போயிருக்கு. வசூல்ல கொட்டுது, புரியுதுங்களா? இந்த அன்னைக்கு வேட்டையனா அன்னைக்கு ஒழுங்கா மார்க்கெட் பண்ணியிருந்தா இதுவும் வசூல் நல்லா இருக்கும். இப்பயும் அந்த படம் ஃபெயிலியர் இல்லை. நான் இப்பயும் சொல்றேன், அந்த படம் இந்தியாவில ஃபெயிலியர் கிடையாது, ஜப்பான்லையும் நல்லா ஓடுது. இதை நான் ஏன் பதிவு செய்யறேன்னா, இந்த நியூஸை நான் பதிவு செய்யாம கூட கடந்திருப்பேன். நான் rajinikanth படங்களை பற்றி பேசும் போதெல்லாம் நீ ரஜினி ரசிகர் என்பதால ஆதரிக்கிற, ரஜினி ரசிகர் என்பதால ஆதரிக்கிறேன்னு வந்து கொஞ்சம் பேர் என்ன ஏதுன்னே தெரியாம கதறது. ரஜினி படம்னாலே அது தோத்து போகணும்னு சில ஒரு குறிப்பிட்ட நடிகருடைய ரசிகர்கள் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து நல்ல படம் எடுத்தா அது யாரா இருந்தாலும் Jeeva Cinema வரவேற்கும். vettaiyan நல்ல படம், lal salaam நல்ல படம், அந்த படத்தை நான் கொண்டாடுறேன், நல்ல கருத்து சொல்லியிருக்குன்னு சொல்றேன். இப்போ வந்து கூலி படம் நல்ல கருத்து சொன்ன படம் நான் சொல்லவே இல்லையே, அது ரஜினியுடைய மேனரிசத்துக்கும் ஸ்டைலுக்காண்டி தான் ஓடுது நான் அந்த படத்தை. ஆனா வேட்டையனா கூலியான்னு கேட்டா vettaiyan மக்களுக்கு நல்ல கருத்து சொன்ன படம், அதனால ஜப்பான்ல கொண்டாடுறான். அதனால Jeeva Cinema என்னைக்குமே ஒரு படத்தினுடைய வணிகத்தன்மையை தாண்டி அது சமூகத்திற்கு என்ன அறம் போதிக்குதுங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கும். அதனாலதான் நான் அந்த விஷயங்களெல்லாம் பதிவு செய்யறேன். அந்த விதத்தில் ஜீவா அன்னைக்கு சொன்னது vettaiyan ஒரு நல்ல படம்னு சொன்னதை இன்னைக்கு ஜப்பான் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மொழி கடந்து சமூக நீதி உணர்வு கடந்திருக்கு, மொழி கடந்து, இனம் கடந்து, தேசம் கடந்து சமூக நீதி உணர்வு வெற்றி பெற்றிருக்கிறது. இது rajinikanth கிடைத்த வெற்றி. ஏற்கனவே rajinikanth அங்கு உருவாக்கி வைத்திருந்த ரஜினிகாந்தினுடைய ரசிக தன்மை இன்னைக்கு அந்த பெரும் கூட்டம் கல்விக்கு தனியார் மயமாகக்கூடாதுங்கிற அந்த கொள்கையுடன் ஜப்பானிலும் அந்த கல்விக்கான உணர்வுடன் குழந்தைகளும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கல்வியாளர்களும் அந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் பல பேர் அவருடைய ரசிகர்களாக ஏற்கனவே இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஜப்பானில் பட்டையை கலப்புது vettaiyan. புலம்புறவன் புலம்பு, கதறவன் நல்லா கதறு. உன்னோட நோக்கம் ரஜினி படம் ஓடக்கூடாதுங்கிறது, என்னோட நோக்கம் நல்ல படம் ஓடணுங்கிறது. அந்த விதத்துல இந்த அன்னைக்கும் தமிழ்நாட்டில் வேட்டையனை கிண்டல் பண்ணீங்களே, இன்னைக்கு ஜப்பான்ல ஓடுதே, ஜப்பான்ல எப்படிங்க ஓடுது? ஸோ நீங்க சொல்ல சொல்ல நல்ல படங்கள் வெற்றி பெற்று கொண்டுதான் இருக்கும், நல்ல செய்திகள் மக்களிடம் போய் கொண்டுதான் இருக்கும். அதை சரியாக கண்டறிந்து சொல்ல வேண்டியது ஒரு ஊடகத்தின் கடமைங்கிற அடிப்படையில் நான் அதை சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், vettaiyan நல்ல படம், vettaiyan வணிக ரீதியாக வெற்றி படம். மீண்டும் மீண்டும் நான் பதிவு செய்கிறேன், lal salaam நல்ல படம், lal salaam நல்ல படம். சமூக நல்லிணக்கத்தையும் மத நல்லிணக்கத்தையும் பேசிய rajinikanthினுடைய திரைப்படம், சங்கிகளுக்கு எதிராக எடுத்த படம், வலதுசாரிகளுக்கு எதிராக எடுத்த படம், பாரதிய ஜனதாவிடம் நான் உங்க ஆள் இல்லை என்பதை சொல்வதற்காக ரஜினி எடுத்த படம். கமர்ஷியலா ஃபெயிலியர் ஆனா ஃபெயிலியரா கூட இருந்துட்டு போட்டுங்க. அந்த பொண்ணு தான் சொல்றாங்களே, அவங்களுடைய பொண்ணு ரஜினி சாரோடைய பொண்ணு சொன்னாங்களே, எடிட்டிங் நிறைய இது காணா போயிருச்சு, நிறைய இது இதாயிருச்சு, ஸோ எடிட்டிங் சரியா பண்ணலைன்னாங்களே, அது உண்மைதான். படத்தை எடிட்டிங் வந்து ரொம்ப லேக்கு. ஆனால் படமா ரொம்ப நல்ல படம். கடைசியில் ஒரு முஸ்லீமை கூப்பிட்டு நீங்க தேர் இழுங்கன்னு சொல்ற மாதிரி கிளைமேக்ஸ் வைக்கிறதுலாம் பெரிய விஷயம், புரியுதுங்களா? முஸ்லீம்கள் இந்த நாட்டின் மைந்தர்கள். முஸ்லீம் வந்து வேலூர்காரன், முஸ்லீம் வந்து ராமநாதபுரத்துக்காரன், முஸ்லீம் வந்து மதுரைக்காரன். ஒரு மதுரையில ஒரு நீங்க இந்துக்கு என்ன உணர்வு உரிமை இருக்கோ அதே உரிமை முஸ்லீமுக்கு உண்டு என்று அழுத்தி சொல்லுகிற படம் lal salaam. மதவாதிகளும் மத வெறியர்களும் இந்துத்துவவாதிகளும் இருக்கின்ற ஆட்சி செய்கின்ற இந்த நேரத்தில் ஓப்பனா இந்துத்துவத்துக்கு எதிராக எடுத்த லால் சலாமும் நல்ல படம் தான். அந்த படத்தையும் உலகெங்கும் உள்ள சமூக நீதி சிந்தனையாளர்கள் புரிந்து கொள்வார்கள், கொண்டாடுவார்கள். இப்போதைக்கு vettaiyan செம்ம வேட்டை ஆடி இருக்கு. கதறவங்க கதறுங்க, பதறவங்க பதறவங்க. சமூக நீதி ரசிகர்கள், rajinikanth ரசிகர்கள் கொண்டாடி தள்ளுங்க. இது போன்ற பல்வேறு சினிமா குறித்த செய்திகள், பார்வைகள் உங்களுக்கு தொடர்ச்சியா வந்து சேரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.